நம்ம நாட்டில் வரதட்சணை என்கிறது பெரிய சாபக்கேடா போயிடுச்சு. எந்த படுபாவி இந்த தீயை மூட்டினானோ அவன் போயிட்டான். ஆனால் அந்த தீ இந்த நாட்டை ரொம்ப உக்கிரமாக பொசுக்குது. இதனால ரொம்ப பொண்ணுங்க திருமணம் ஆகாமலேயே நின்றுடுறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கள் அப்பா காலத்தில் மாப்பிள்ளை பொண்ணுக்கு எத்தனை பவுன் போட்டு கட்டிக்கிட்டு போறீங்கன்னு கேட்பாங்களாம். அப்பா சொல்லுவார், அம்மாவும் சொல்லுவாங்க. அப்பா அம்மாவுக்கு 16 பவுன் போட்டு கட்டிக்கிட்டு வந்தாராம். அதுவே அந்த காலத்தில் குறைவுன்னு பொண்ணு வீட்டில் குறையும், அம்மாவும் இதை ஆமோதிச்சிருக்காங்க என்று இப்படி நினைத்தபடி இருந்த ஏகாம்பரம் அருகில், ஏங்க இதை இப்படி செய்தால் என்ன என்றபடி காஃபியுடன் கணவன் அருகில் சென்றாள் பார்வதி என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி என்று கேட்டு காஃபியை வாங்கி உறிஞ்சினார் ஏகாம்பரம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் சொல்றேன்னு கோபப்படக்கூடாது, ஒரு யோசனை தான் என்றாள். சரி சொல்லு என்று தலையசைத்தார் ஏகாம்பரம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரையில தாங்கள் பேசி கொண்டிருந்த விஷயத்திற்கு இவளாவது தீர்வு சொல்ல மாட்டாளா என்ற எதிர்பார்ப்பு அவர் முகத்தில் தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியவள் சியாமளாவும் சின்னவள் சங்கீதாவும் அசப்புல ஒரே மாதிரி தானே இருக்காளுங்க, வயசுதான வித்தியாசம் கேட்டு ஏறிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமா, இப்ப அதுக்கு என்ன என்கிற மாதிரி அவரும் பார்த்தார். இதுவரை சியாமளாவை பார்த்துவிட்டு போன வரன்களெல்லாம் பெண்ணை பார்த்தா முத்துன முகமா இருக்குன்னு சொல்லியே நழுவிட்டு போயிட்டாங்க. அதனால இதை இப்படி செய்தால் என்ன என்கிறதுக்காக தான் கேட்டேன் என்றால் மறுபடியும் பீடிகையுடன் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்வதி, சொல்ல வந்ததை நேராகவே சொல்லிடு. அதை விட்டுட்டு இப்படி சுத்தி வளைச்சி பேசி என் கழுத்தை அறுக்காத என்றார் ஏகாம்பரம் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் கணவனின் முகத்தில் கொஞ்சம் சூடு ஏறியதை கண்ட பார்வதி, இதுக்கு தான் உங்ககிட்ட எந்த யோசனையும் சொல்றதில்லை, கேட்கறதும் இல்லை நொடித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பின்ன என்னடி சொல்ல வேண்டியதை சொல்லாம நீ பாட்டுக்கு ஒன்று கிடக்க ஒன்று உளறுனா மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா என்றார் எரிச்சலுடன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வர்றேன்னு சொல்லிட்டு வர்றவனுங்க முன்னாடி அலங்காரம் பண்ணி உட்கார்ந்து உட்கார்ந்து அலுத்து போச்சுமா. இனிமே எவன் முன்னாலையும் என்னை அலங்காரம் செய்து உட்கார வைக்காதீங்கம்மான்னு சியாமலா விரக்தியாக சொல்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா அவ அப்படியே நின்றுடுவாளோன்னு பயமாக இருக்கு என்றாள் பார்வதி என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் ஏகாம்பரம் கேள்விக்குறியாக மனைவியை ஏறிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சியாமலாவுக்கு பதிலாக சங்கீதாவை காட்டி சியாமலாவை கட்டி கொடுத்தால் என்ன என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனது ஏகாம்பரம் துணுக்குற்று நிமிர்ந்தார். ஏன் இப்படி அலறீங்க? 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்கிறாங்களே, நாம் ஒரு பொய்யை தானே சொல்கிறோம். பார்வதியின் கண்களில் எப்படியாவது பெண்ணை கட்டி கொடுத்து விட வேண்டுமென்ற ஏக்கம் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் பின் விளைவுகளை பற்றி யோசனை செய்யாமல் இப்படி வெகுளியாக பேசுகின்றாளே என்று நினைக்கும் போது அவள் மீது பாவமாகவும் இருந்தது அவருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அது சரி பார்வதி, நீ சொல்றது சாத்தியப்படுமா கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் சாத்தியப்படாது? 2 பேரும் அச்சு அசலா ஒரே அச்சாதானே இருக்காங்க, வயசுல தானே 6 வித்தியாசம் என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். அது சரி, அடிப்படையையே மாத்தணுங்கிறியே, இது தகுமாங்கிற? நிமிர்ந்து உட்கார்ந்து கேட்டார் ஏகாம்பரம். ஆமா, இது தகுமா தகாதான்னு நீங்க பாட்டுக்கு நியாய அநியாயத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு போனா மூத்தவளுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது என்று கோபப்பட்டாள் பார்வதி என்று தான் சொல்ல வேண்டும். இனிமேலும் பார்வதியுடன் தர்க்கம் செய்தால் எழுந்து உள்ளே போய்விடுவாள். அவளுடன் ஒத்துப்போய் தன் கருத்தை சொல்லி அவளை தன் பக்கம் இழுக்கலாம் என்று நினைத்து கொண்ட ஏகாம்பரம் அவளிடம், சரி, உன் யோசனைப்படியே வர்றேன், இதை எப்படி செய்யலாங்கிற என்றார் கனிவாக என்றுதான் சொல்ல வேண்டும். அதையெல்லாம் யோசிக்காமலா இருப்பேன் என்று அவளிடமிருந்து பதிலும் வந்தது. சரி சொல்லு என்று கேட்டார். நான் சின்னவள் சங்கீதாவை தனியே அழைச்சி இதை பற்றி பேசினேன். அவளும் ஆரம்பத்தில் உங்களாட்டம் தான் யோசனை பண்ணினான். அப்புறம் நான் எடுத்து சொன்னதும் சரிம்மா, என்னால் அக்காவுக்கு திருமணம் நடக்கும்னா நிச்சயமாக நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டா சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆள் முன்னேற்பாடெல்லாம் செய்துவிட்டு தன்னிடம் வெறும் அனுமதி மட்டும் வாங்க வந்திருக்காளே என்று நினைத்த ஏகாம்பரம் மனதிற்குள் சிரித்து கொண்டார். இது மாதிரி நாம் ஏமாத்துறது கட்டிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா பின்னால இவளோட வாழ்க்கை வீணாகிடாதா கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது கல்லூரி விட்டு வீட்டின் உள்ளே நுழைந்த சங்கீதா, தெரிஞ்சாதானேப்பா, அப்படியே தெரிஞ்சாலும் நீ இவளை தானையா பார்த்துட்டு போனேன்னு அடிச்சு சொன்னா நம்பாமலா போயிடுவாங்க என்றால் சர்வசாதாரணமாக என்றுதான் சொல்ல வேண்டும். இது பேசுறதுக்கு வேணும்னா நல்லா இருக்கும் சங்கீதா, ஆனால் நம்மளோட சாமர்த்தியம் எதிரிக்கும் இருக்கும் என்கிறத நினச்சி பார்க்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சு போய் அவமானப்படுறத கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம், இப்படி ஏருக்கு மாறா குதர்க்கமா பேசியே காரியத்தை கெடுங்க. இப்படி துணிஞ்சி செய்தால் என்னன்னு தைரியமாக நிற்காதீங்க. நம்ம பொண்ணு வாழணும் என்கின்ற கவலையே கிடையாது. பார்வதி கோபப்பட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதோ பார் பார்வதி, எனக்கும் அந்த எண்ணம் இருக்கு. நாம் இப்படி செஞ்சது தெரிஞ்சு போனால் அதன் பின் விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்று அவர் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு என்னமோ நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கணும் என்கிறதுக்காக நாம் எப்படி வேணும்னாலும் நடந்துக்கிறது கொஞ்சமும் நல்லதா படலை என்றார் தீர்மானத்துடன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, நீங்கள் அனாவசியமாக பயப்படுறீங்க. வர்றவனுங்க என்ன யோகியதையில் வர்றானுங்க? 50 பவுன் போடுறியா, 60 பவுன் போடுறியா, வரதட்சணையா லட்சம், அடுத்து 2 வீலரு 4 வீலரு வேணும்னு தானே வர்றானுங்க. அவனுங்களுக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொண்ணு கொடுத்தா போதும்னு யோக்கியமாக வந்தால் நாமளும் யோக்கியமாக நடந்துக்கலாம். இது இல்லாமல் அவனுங்க அடாவடி அயோக்கியத்தனமாக வந்தால் நாமும் அப்படி நடந்துக்கிறதுல என்ன தப்பு கேட்டால் சங்கீதா என்று தான் சொல்ல வேண்டும். கல்லூரி படிப்பு படிப்பவள், இளம் ரத்தம் வேறு, இப்படித்தான் பயமில்லாமல் புரட்சிகரமாக பேசுவாள் என்று ஏகாம்பரத்துக்குள் பட்டாலும் அவள் சொல்வதிலும் நியாயம் இருப்பதாக பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் விஷயம் தெரிந்து மாப்பிள்ளை மணவரையில குதிப்பது, சம்பந்திகள் காரசாரமாக பேசுவது, திருமணத்திற்கு வந்தவர்கள் தலைக்கு தலை பேசுவது, அதனால்தான் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்பதை நினைக்க அவருக்குள் நடுக்கம் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
கடவுளே, இது என்ன சோதனை, இதற்கு தீர்வு நினைத்து கலங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் இவர்கள் பேச்சு அனைத்தையும் அடுக்களையிலிருந்து கேட்ட அவர் முதல் மூத்த பெண் சியாமலா அவர்கள் முன் வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா சங்கீதா, வர்ற வரணுங்க அடாபடியா வரதட்சணை கேட்டு அயோக்கியத்தனமா வர்றானுங்க என்கிறதுக்காக நாமும் அப்படி நடக்கிறது நல்லா இல்லை. மேலும் இப்படி ஆள் மாறாட்டம் செய்து நான் நல்ல விதமாக வாழ்ந்தாலும் இது என் தங்க போட்ட பிச்சைன்னு உறுத்தும். அந்த உறுத்தல் மன உளைச்சலோட வாழறதை விட வாழாமல் இருக்கிறது நல்லது. அம்மா, நல்லவனோ கெட்டவனோ என் அழகு முதிர்ச்சியை பார்த்து என்னை கட்டிக்கிறவனா பார்த்து கட்டி கொடுங்க, இதுதான் என் முடிவு சொல்லி சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்வதி சங்கீதா திக்பிரமை பிடித்து நிற்க ஏகாம்பரம் நிம்மதி மூச்சு விட்டார் என்றாள் என்றான்.